வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல் வந்து Massey Ferguson 241DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க. இது இரண்டுமே கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதோடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த Massey Ferguson 241DI tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 3600 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் பெட்டியும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது 42 HP power கொண்ட வண்டிங்க. ஃபுல் ஃபிட்டிங்ஸில் வண்டி இருக்குதுங்க. டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய வண்டிங்க. பேக் டயர் வந்து ரீடேட் ஒரு 80% இருக்குதுங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே வந்து ஒரு 85% பட்டனோட இருக்குதுங்க. டெய்லர் டயர்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே டெய்லர் டயர் ஒரு 85% பட்டனோட இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கமான மெயின்டெனன்ஸுங்க. ஒரு நாள் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காதுங்க. ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பிடிஏ வந்து 5 பார்ட்டி ஆப்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்ட 36 கத்தி ரோட்டாவேட்டர், 5 குத்து 9 கத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவைத்திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Massey Ferguson 241DI டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பக்கமான மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் வந்து தற்போதைக்கு எந்த செலவுமே கிடையாதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி, இரட்டை கதவு, 2 வீல்கள் கொண்ட பெட்டிங்க. பெட்டி வந்து தரமான கண்டிஷனுங்க. சேஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் ஹெவி டைப்பில் போட்டிருக்காங்க. புத்தம் புது பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெட்டியினுடைய எல்லா வியூமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து புத்தம்புது பெட்டி, 4 டயர்களுமே பார்த்தீங்கன்னா எந்த பட்டனோடு இருக்குதுன்னு ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கான் பார்த்துங்க. பக்காவான கண்டிஷனில் தான் இந்த பெட்டி இருக்குதுங்க. ஹெவி டைப் கொண்ட பெட்டி. இந்த வண்டியினுடைய தொட்டியுமே பெட்டியினுடைய பிளாட்ஃபார்மு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியான seat, platform seat, side seat, front and back எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. இந்த வண்டியும் பெட்டியும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்குவளை அருகே உள்ள வலிவலம் அப்படின்ற இடத்துல தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. வண்டியும் பெட்டியும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. நல்ல ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டியும் வண்டியும் சேர்த்து மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரையும் பெட்டியும் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.